Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட பாட்டி அண்ட் சித்தி வந்துட்டு கையெழுத்து போட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்துட்டு மென்டல் டார்ச்சர் தான் வந்துட்டு காவேரியை பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, காவேரியோட அம்மாவை வந்து தூண்டி விட்டால் கண்டிப்பாக வந்து காவேரி கையெழுத்து போட்டுருவாங்க அப்படின்னு காவேரியோட அம்மா கிட்ட ஜீவனம்சம் வேணும்னா கேட்டுருங்க, அதுக்கே இப்படி அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி காவேரியோட அம்மா கிட்ட விஜயோட பாட்டி வந்துட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? ஜீவனாம்சம் கேட்குற அளவுக்கு நான் கேவலமானவளா? சூடு சொரணன்னு ஒன்று இருந்தால் கையெழுத்து போட்டு அவங்களுக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட சொல்லிட்டு உள்ளே போயிடுவாங்க. காவேரி வந்துட்டு என்னால் கையெழுத்து போட முடியாது, கண்டிப்பாக வந்துட்டு இது விஜய் வந்து பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அப்போ விஜய்க்கு தெரியாமல் தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோமா அப்படின்னு சொல்லி விஜயோட பாட்டி வந்துட்டு சொல்லுவாங்க. அதுக்கு காவேரி வந்துட்டு அமைதியாக தான் இருப்பாங்க. விஜயோட பாட்டி விஜய்க்கு தெரியாமல் நாங்கள் எதுவுமே பண்ணலை, நீ வேணால் விஜய்கிட்ட வேணால் பேசிக்கோ, என்ன வேணால் பண்ணிக்கோ, ஆனால் இப்போ கையெழுத்து மட்டும் போட்டுரு அப்படின்னு வந்துட்டு விஜயோட பாட்டி வந்து சொல்லுவாங்க. என்ன நடந்தாலும் விஜயோட பாட்டி கையெழுத்து வாங்குறதுலேயே தான் வந்துட்டு குறியாக இருப்பாங்க. விஜயோட சித்தியும் வந்துட்டு நீ விஜய்கிட்ட பேசிட்டு ஒரு முடிவுக்கு சொல் முடிவெடு, ஆனால் கண்டிப்பாக நாளைக்கும் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. விஜயோட பாட்டி இருந்துக்கிட்டு சாரதாவை இன்னும் அதிகமாக வந்துட்டு தூண்டி விடுவாங்க. அக்ரிமெண்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ணீங்க, ஆனால் இப்போது நீங்கள் கூட்டிகிட்டு வந்து வச்சு ஆறு மாதம் ஆகுது, இருந்தாலும் ஆறு மாதத்துக்கு அப்புறம் தாங்க நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கோம், நீங்கள் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே இந்த முடிவை தானே எடுத்திருந்தீங்க, கையெழுத்து போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, எங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி விஜயோட பாட்டி வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. காவேரி வந்துட்டு ஸ்ட்ராங்காக என்னால் கையெழுத்து போட முடியாது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிவினை வர சொல்லி காவேரி கிட்ட வந்துட்டு பேச சொல்லுவாங்க. இவன் ஏன் கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்கிறா, வேண்டான்னு தானே இங்கே வந்து உட்காந்துருக்கா, என் பேச்சை மதிக்கிறேன்னு தானே சொல்கிறா, ஆனால் ஏன் இப்படி வந்து உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு காவேரி வந்து நிவின் அண்ட் குமரன் வந்து தனியாக கூப்பிட்டு பேசுவாங்க. காவேரி வந்துட்டு எல்லா உண்மையும் சொல்லுவாங்க. விஜய் வந்து விஜயோட சித்தி இங்கே வந்து பேசினா தான் எல்லாருக்கும் தெரியும், ஆனால் விஜயோட பாட்டி என்னை கோவிலில் வந்து பார்த்து நீ அந்த வீட்டுக்கு வந்தால் என் சாவு உன்னால தான்ற மாதிரி ஆகிடும், அதனால நீ விஜய் கூட சேர்ந்து வாழக்கூடாது, அங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி காவேரி வந்துட்டு எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணதை வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவாங்க. காவேரி எவ்வளோ டைம் கால் பண்ணாலும் விஜய் வந்துட்டு எடுக்கவே மாட்டாங்க. அதுவே வந்துட்டு காவேரிக்கு ரொம்பவே மனசு வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு வந்துட்டு காவேரி யோசிப்பாங்க.